உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ ஆன்மீக நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். 12 ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குரு பெயர்ச்சி வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொடுக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த மாற்றத்தை கொடுப்பாரு, என்ன விஷயங்களை செய்ய போகிறாரு அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த குரு பகவான்னா யார் அப்படின்னு கேட்டால், குரு காலபுருஷனுக்கு பாக்யாதிபதி. வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் ஒவ்வொரு முன்னேற்றத்துக்கும் காரணமானவர் குரு தான். திருமணம் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், குழந்தை பேர் சம்பந்தமான விஷயமா இருக்கலாம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, அந்தஸ்து, அரசாங்க வேலை வாய்ப்பு, தொழிலில் முன்னேற்றம், பண வசதி, சுகமான வாழ்க்கை, எல்லாத்துக்கும் காரகர் இந்த குரு பகவான் தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ரொம்ப விமர்சையாக சொல்கிறோம். அந்த குரு ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாற்றம் வாழ்க்கையில் நடந்துட்டுருக்கு. உங்கள் ஜாதகத்திலே குரு நல்லா இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பார். உங்கள் ஜாதகத்தில் குரு சரியில்லாத போதும் கூட ராசிக்கு நல்ல இடத்துல வரும்போது நிறைய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்குறார். அதே நேரத்தில் சில நெகட்டிவான விஷயத்தையும் கொடுப்பார். அதே போல் குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடத்திற்கு பலன் அதிகம். அதனால் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எல்லாருக்குமே நல்லது தான் கொடுக்கும். என்ன சில சில ராசி என்பவர்களுக்கு இந்த 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்தை குரு தொடர்பு கொள்ளும்போது சில நெகட்டிவ் நடக்கும். அதெல்லாம் டீட்டெயில்டாக ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலனை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். துலா ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த அன்பர்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனைனா வாழ்க்கையில் நேர்மையாக இருக்கிறது தான் பிரச்சனையே. நான் நேர்மையாக இருக்கிறேன் சார், நியாயமாக இருக்கிறேன் சார், எனக்கு தான் சார் எல்லா கஷ்டமும் வருது. வாழ்க்கையில் ஒரே பிரச்சனையாக சந்திக்கக்கூடிய ராசி அன்பர்கள் இந்த துலா ராசி அன்பர்கள். எப்போவுமே பிரச்சனை இருக்கும் சார். நேர்மையாக இருக்கிறது ஒரு பிரச்சனையா, நான் ஒழுக்கமாக இருக்கிறது ஒரு பிரச்சனையா, நியாயமாக இருக்கிறது பிரச்சனையான்னு கேட்டால் பிரச்சனை தான். ஆனால் அந்த ஒழுக்கம், நேர்மை, நியாயம்தான் உங்களை காப்பாற்றிட்டு இருக்கிற வரைக்கும். நீங்கள் அதை மாறி இருந்தீங்க அப்படின்னா இன்னும் கஷ்டப்பட்டுருப்பீங்க. அந்த ஒரு பண்பாடு, அந்த ஒரு எண்ணங்கள் தான் நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறனை கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்கார். சார் அதுக்காக இவ்வளோ பிரச்சனையா சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு நிம்மதியே இல்லை சார் வாழ்க்கையில், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. நானும் இது சரியாயிரும், அது சரியாயிரும், அது மாறிடும், இது மாறிடும் நினச்சிக்கிட்டே இருக்கேன்.
குரு பெயர்ச்சி நல்லா இருக்குன்றாங்க, sani peyarchi நல்லா இருக்குன்னா எனக்கு எந்த பயிற்சியும் வேலை செய்யலை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையெல்லாம் சில பேருக்கெலாம் இருக்குது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த நேர்மையாக இருக்கும்போது கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் என்னென்னா, நீங்கள் கஷ்டப்பட்டால் கூட உங்களுடைய அடுத்த தலைமுறை நல்லாயிருக்கும். அந்த அடுத்த தலைமுறை நல்லா இருக்குன்றதுக்காக தான் சார் அமைதியாக இருக்கேன், எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் தாங்கிக்கிட்டு இருக்கேன். அந்த தாங்கும் திறனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த துளாராசி அன்பர்களுக்கு மட்டுமே இருக்குது. பார்த்தீங்கன்னா கடந்த காலகட்டத்தில் பொருளாதார பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. பணம் வரல, பணம் கொடுக்க முடியல, வாங்கின இடத்துல கடன் திருப்பி கொடுக்க முடியல. நான் ரொம்ப நேர்மையாக கரெக்டாக 1ஆம் தேதியான எடுத்து போய் வட்டியை கட்டிடுவேன், பேங்க் லோன் கரெக்டாக டெபாசிட் பண்ணிடுவேன், ஒழுங்காக வேலை பார்க்கணும்னு நினைப்பேன். அந்த ஒழுங்காக வேலை பார்க்கணும்னு நினைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா என்னை ஆஃபீஸில் எல்லோரும் ஒதுக்குறாங்க. நான் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பேன், எதுக்கும் ஆசைப்பட மாட்டேன். அதனாலேயே பார்த்திங்கன்னா என்னை எல்லாருமே உதாசீனப்படுத்துகிறாங்க, எனக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாங்க. நானாக வேலையை விட வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, வேலையை விட்டு அமுச்சிட்டாங்க, பாலிடிக்ஸ் பண்ணி என்னை துரத்திட்டாங்க. இந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்திருக்கும். அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா தொழிலில் லாபமே இல்லை, ஒரே நஷ்டம்தான். அதனால் கடன் வாங்கி நான் தொழில் நடத்திட்டுருக்கேன். நான் பார்த்திங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருவேன், வாடகை கொடுத்துருவேன், எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணுவேன். ஆனால் என்கிட்ட பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாருமே பர்ஃபெக்டாக இல்லை. பணம் பொருள் கொடுத்தா பணம் கொடுக்க மாட்றாங்க, லேட் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்றாங்க. இந்த மாதிரி பிரச்சனையை சந்தித்தவர்கள் இந்த துளாராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பெயர்ச்சி 9 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் வரார். 9 வருஷம் கழிச்சு தான் அங்கே வர முடியும். அந்த 9ஆம் இடத்துல குரு வரும்போது அவருடைய பார்வை உங்கள் ராசியில் விழும். இந்த பார்வை விழுறது என்ன பண்ணும் அப்படின்னா, தெளிவான சிந்தனைகள், தெளிவான எண்ணங்களை கொடுக்கும். முதல்ல அந்த தெளிவான சிந்தனை கொடுக்கும்போது என்ன ஆகும்? அப்போ நம்ம நேர்மையாக இருக்கணும், அதே நேரத்தில் நம்ம புத்திசாலித்தனமாக இருக்கணும், கரெக்டாக சில விஷயங்கள்லாம் செஞ்சு ஜெயிச்சிடணும், தொழிலில் நிறைய முன்னேற்றங்களை ஏற்படுத்திடணும். நம்மளுக்கு எங்கே லாஸ் வருதுன்னு நல்லா தெரியும். நீங்கள் எங்கே ஏமாந்துட்டுருக்கீங்க கண்டுபிடிச்சிருவீங்க, உங்களுக்கு எங்கே கஷ்டங்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருவீங்க. அதெல்லாமே கண்டுபிடிக்கக்கூடிய வேலையை இந்த குரு பகவானுடைய பார்வையின் மூலமாக நடக்கும். அப்போ என்ன ஆகும்? தொழிலில் நிறைய லாபங்கள் வரும், தொழில் முன்னேற்றம் அடையும், தொழிலில் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு guru peyarchi palangal இருக்க போகுது. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை அந்த குரு பகவான் கொடுப்பார். இப்போ தெரியும் உங்களுக்கு எங்கே போய் என்ன மாதிரி கேட்டால் வேலை கிடைக்கும், யாரை பிடிச்சா வேலை நடக்கும்.
அதே போல் உங்ககிட்ட யாரெல்லாம் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும், இல்லை அவங்க உங்களை நம்ம தவிர்த்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை, உங்களுக்கான அங்கீகாரம், உங்களுக்கான பதவிகள், உங்களுக்கான பட்டங்கள், உங்களுக்கான பேர் புகழ் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பகவான் இந்த பயிற்சியில் கொடுக்க போகிறார். ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் குரு வரும்போது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். அது நீங்கள் எதுவுமே பண்ணலாலும் சரி. ஏன்னா உங்களுக்கு நேர்மைக்கு ஒரு அங்கீகாரம் வேணுமா இல்லையா? உங்களுடைய நேர்மைக்கு ஒரு விஷயம் நடக்கணுமா இல்லையா? உங்களுடைய ஒழுக்கத்துக்கு ஒரு நல்ல நிலை வரணுமா இல்லையா? அந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விடுதலையை இந்த குரு பகவான் கொடுப்பார். நிம்மதியான சூழ்நிலையை இந்த குரு பகவான் கொடுப்பார். எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். வீடு வாங்கிறதுக்கு, இடம் வாங்கிறதுக்கு, இல்லை நீண்ட காலமாக எனக்கு ஒருத்தர் பணம் தர வேண்டியிருக்கு, அந்த பணம் வரவே இல்லை சார், ரொம்ப நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன், ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, தரேன்னு சொல்கிறாங்க, நாளைக்கு தரேன்றாங்க, நாளைக்கு தரேன்றாங்க, தரமாட்டேன்றாங்க. அந்த மாதிரி பணம்லாம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி வாய்ப்புகள், பலதரப்பட்ட வாய்ப்புகள் வரும். அது வந்தால் நான் பொழைச்சிக்குவேன் சார், எனக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் இல்லை, நான் இப்படியே நேர்மையாக இருக்கேன் சார், எனக்கு ஒரு வாய்ப்பு இல்லாமல் தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். வேலை வாய்ப்பாக இருக்கலாம், தொழிலில் ஒரு வாய்ப்பாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வேலை வெளியூரில் தேடுறீங்க, வெளிநாட்டில் தேடுறீங்கன்னா அது கிடைக்காம இருக்கலாம். அந்த மாதிரி வெளிநாடு வாய்ப்பு, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, வெளிநாட்டிலே படித்து முடித்து வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டில் ஒரு பதவி வாய்ப்பு, வெளிநாட்டில் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மனைவிக்கு வேலை, கணவருக்கு வேலை, இல்லை உங்கள் குழந்தைங்க கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம், நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு, பேங்க்கில் வாய்ப்பு, நல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள், படித்து முடித்தவர்களுக்கு வேறு ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறதுக்கு நல்ல இடத்துல காலேஜுக்கான அட்மிஷன்ஸு, அதேமாதிரி தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, முக்கியமாக போட்டி சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார். குரு அதே போல் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த 5ஆம் இடத்தை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். அதே போல் அந்த பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சண்டைகள், பிரச்சனைகளுக்கு ஒரு விடிவு காலம் வரும். பங்காளி சண்டை முடியும், இடத்துல கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும்.
காதலில் வெற்றி அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பு, காதல் திருமணமாக மாறதுக்கான ஒரு சூழ்நிலை. அதே போல் அந்த 5ஆம் இடத்தை குரு பார்க்கும்போது குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் உள்ளவருக்கு குழந்தை வாய்ப்புகள், குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். இதெல்லாமே கொடுக்கக்கூடிய அற்புதமான பாக்யஸ்தானத்தில் குரு வருவது துலா ராசி அன்பர்களுக்கு சிறப்பான ஒரு பலனை தரப்போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற் போல குருவுடைய பொசிஷன் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அதே போல் தசாபுத்தி முக்கியமான காரணம். ஒரு அசுப கிரகத்தின் தசாபுத்தி இல்லை, சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா சுப கிரகங்கள் ஆதிபத்தியம் சரியில்லை அப்படின்னும் போது தசாபுத்தி ஒரு மிகப்பெரிய கெடுபலனை கொடுக்குது. அவங்கவுங்க சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுத்துக்கொள்வது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், 51 பக்கம் பிடிஎஃப் கொடுக்குறோம், அது வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள். முதல்ல பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பார்க்கறது, அதுக்கப்புறம் திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சோழி பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், தேவ பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கலாம். படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.